திருக்கோவிலூரின் வரலாற்றை திட்டமிட்டு மறைக்கிறதா தமிழ்நாடு அரசு? Malaiyaman மன்னர்களின் மீது இவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம்? நம்ம வரலாறு நம்ம கையில இருக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? வாங்க வரலாற்றை தேடுவோம். என் மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். சங்ககாலத்து இடங்கள் என்னும் தலைப்புல தமிழ்நாடு அரசு வெளியிட்ட வரைபடத்துல Malaiyaman மன்னனின் நாடு காணல என்பதும் உதயமானதுதான் இந்த கேள்வி. தமிழக அரசு வெளியிட்ட ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்துல யூனிட் மூணுடைய தலைப்பு தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் என்ற யூனிட்ல பக்கம் நாற்பத்தி ஒண்ணுல சங்ககால அரசியல் பண்டைய தமிழக அரசின் நிலை அப்படின்ற தலைப்புக்கு கீழே சங்ககாலத்து இடங்கள் எனும் ஒரு வரைபடத்தை வெளியிட்டிருந்தது. இதுல சேர, சோழ, பாண்டிய இடங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. கூடவே கடையேழு வள்ளல்களின் இடங்களையும் குறித்த தமிழ்நாடு அரசு ஏனோ Malaiyaman மன்னனுடைய நாட்டை மட்டும் குறிக்க மறந்துருச்சு. இது தவறா அல்லது திட்டமிட்டு மறைப்பா தெரியல. Malaiyaman மன்னன் கூட கடையேழு வள்ளல்களின் ஒருவர் தான். அதுலயும் Malaiyaman மன்னனுடைய நாடான மலாடு, மலைநாடு, நடுநாடு என்னும் ஏதாவது ஒரு பேரை குறிச்சிருப்பாங்கன்னு நாங்க தேடி பார்த்தோம். ஆனா அந்த இடத்துல அரவா நாடு அப்படின்னு ஒரு நாட்டுடைய பேரை குறிச்சிருக்காங்க. Malaiyaman நாடு அரவா நாடா மாறிடுச்சா என்ன? ஒரு வரலாற்றை மறைப்பது என்பது இனத்தை அழிப்பதற்கு சமம். இது நீதி தரும் தமிழக அரசு செய்யலாமா? இந்த தவறை திருத்தப்பட வேண்டும். Malaiyaman நாட்டுடைய பேரை மீண்டும் அந்த ஒன்பதாவது புத்தகத்துல இடம்பெற செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது போன்ற வரலாற்று பயணங்களையும் வரலாற்று தவறுகளையும் தெரிஞ்சுக்க எங்களோட நீங்களும் பயணிக்கலாம். நாங்க திருக்கோவிலூர் கிங்டம். மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு தகவலா கூட இருக்கலாம். நன்றி, வணக்கம்.